வணக்கம் என் பேர் சண்முக புவனேஸ்வர் நான் ஃபின்ஃப்ரெஷ்ஷோட ஃபவுண்டர் ஸோ ஃபின்ஃப்ரெஷ் அப்படிங்கிறது என்னென்னா இந்த ஆப் ஆப் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஹேவியல் சயின்ஸ் யூஸ் பண்ணி ஃபர்ஸ்னல் பர்ஸ்னல் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு போகிறதுக்கு தான் நம்ம இந்த ஆப்பை யூஸ் பண்ணிட்டுருக்கோம் ஸோ மணின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மணியாக மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ் தான் நிறையா ஹேண்டில் ஆகும் ஸோ நம்ம எமோஷ்னல் பேக் டிசிஷன்ஸ் வந்து தான் உங்களுக்கு வந்து பணத்தை தப்பு பண்ண வைக்கிறதும் சரி பணத்தை பெருக்கிறதும் சரி வந்து அந்த எமோஷ்னலாக ஒரு விஷயம் நமக்கு கனெக்ட் ஆகும் போது தான் இருக்குது ஸோ நமக்கு ஒரு ஒரு விஷயம் எமோஷன் எப்படி சொல்லுறோன்னா ஒரு ஒரு விஷயம் நமக்கு தேவை நெருக்கடி ஏற்படுது அப்படிங்கும் போது நம்ம எப்படியாவது பணத்தை வந்து பெருசு பண்ண வச்சிடும் நம்ம எப்படியாவது பெருசு பண்ணிடும் அதே மாதிரி தான் அந்த அவசரத்தில் வந்து நம்ம நிறைய பேர் தப்பும் பண்ணிடுவோம் ஸோ இதை வந்து கூட இருந்து ஒன்று எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து ஐ மீன் அதை கரெக்ட் பண்ணி கொடுத்து ஸோ அவங்கள வந்து எப்படி வந்து அவங்க பணத்தை வந்து பெருக்கலாம் இங்கெல்லாம் அவங்களோட செலவை குறைக்கலாம் எப்படியெல்லாம் அதை கரெக்ட் பண்ணலாங்கிற ஜேர்னி தான் நம்ம மேப்பில் இருக்கும் இது இந்த விஷயம் எப்படி எனக்கு மைண்டில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேருந்தே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுருக்கேன் கோவிட் டைமில் பார்த்திங்க அப்படின்னா பிஸ்னஸ் எதுவும் இல்லை எயிட்டீன் மந்த்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து லாக்டவுனில் நிறைய பேருக்கு ஜாப் லாஸ் இருந்துச்சு இது வந்துச்சு ஸோ அப்போ வந்து பர்சனலாக நானுமே ஃபினான்ஷியலாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருந்தேன் ஸோ அப்போ வந்து என்னென்னா இதுலேருந்து வெளியே வரைக்கும் இப்போ ரிலேட்டடான ஆர்டிகல்ஸ் நிறையா படிச்சுட்டு இருந்தேன் ஸோ படித்து முடிச்சுட்டு அந்த டைம்ல என்ன இதை பற்றி சொல்லிக் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லைன்னு பார்க்கும்போது தான் ஒரு பெரிய இது வந்துன்னா ஆக்சுவலாக எது எந்த பிளாட்ஃபார்மும் இல்லை அது கைட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை இப்போ ஒரு சொல்யூஷன் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆகும் இன்னொருத்தவங்களுக்கு செட் ஆகாது பர்சனல் ஃபைனான்ஸ்னால் ஒவ்வொருத்தருக்கும் அது பர்சனல் எல்லாருக்கும் ஒரே சொல்யூஷன் இருக்காது அப்படிங்கும்போது இதை எப்படி நம்ம வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக பில்ட் பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் ஒரு நான் அப்புறம் எங்கள் டேட்டா ஹெட் ரம்யா அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி ஸோ இதை வந்து நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் பில்ட் பண்ணியிருக்கோம் இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பீட்டா வெர்ஷனில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அண்ட் கோல்டு இருந்துச்சு ஸோ என்ன ஃபினான்ஷியல் சொல்யூஷன் வேணுனாலும் பார்த்தீங்கன்னா என் பாயிண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் பணத்தை பெருக்க முடியும் அதுக்குண்டான ஃபஸ்ட் ப்ராடக்ட் பண்ணிட்டோம் ஏன்னா பூட் ஸ்டாப்ங்கும் போது ஃபர்ஸ்ட்டு என் ப்ராடக்ட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா இப்போ அக்கௌண்ட் அக்ரிகேட்டிங்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்க யூபிஐ எப்படி என்பி கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி இப்போ அக்கவுண்ட் அக்ரிகேட்டிங் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அதை யூஸ் பண்ணி கஸ்டமரோட கன்சன்டில் அவங்க எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி செலவு பண்ணியிருக்காங்க டெய்லியும் ஆட்டோமேட்டடாக எங்களுக்கு டேட்டா வந்து பேங்க்ஸ்லேருந்தே டேரெக்டாக வந்துடும் நாங்கள் உங்கள் கஸ்டமர்க்கிட்டருந்து எதுவும் வாங்க தேவையில்லை ஆர்பிஐக்குந்தே நம்மளுக்கு டேரக்டாக டேட்டாஸ் எல்லாம் வந்துடும் ஸோ இதை வச்சு நம்ம கேட்டகரைஸ் பண்ணி கஸ்டமருக்கு வந்து சொல்யூஷன் கொடுப்போம் அவங்க எங்கே தப்பு பண்ணுறாங்க எங்கென்ன விஷயத்துக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கிறத கரெக்ட் பண்ணி கொடுத்து ஸோ அதை வந்து உங்களுக்கு புரிய அவங்களுக்கே காமிப்போம் ஸோ அது காமிச்சும் போது என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்சு எங்கெங்கே ஆகிறாங்கன்னு ஸோ இன்னும் டேட்டா யூஸ் பண்ணும்போது என்னன்னா எந்தெந்த அன்னைக்கு நம்மளுக்கு அனாவசியமாக சார்ஜஸ் போயிட்டுருக்கு எப்பப்போ அமௌண்ட் வந்து சும்மா இருக்குதுன்னு தெரியும் ஸோ சும்மா இருக்க அமௌண்ட் சும்மா இருந்தால் எதுவும் வளராது ஸோ அதை எப்படி வந்து வளர்த்தலாம் அப்படிங்கிற சொல்யூஷன் வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம் இது தான் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஆப் லான்ச் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷம்னா நம்ம எல்லோரும் பார்க்கலாம் சொல்யூஷன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இன்வெஸ்ட்மெண்ட் சஜஷன் வேணுன்னா நாங்கள் எந்த சார்ஜஸும் பண்ணுறதில்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நாங்கள் ரெகுலர் ஃபண்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம் ஸோ எங்களுக்கு வந்து நீங்கள் அதே அப்புறம் கோல்டு சில்வர் இதெல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் எந்த ப்ரா சார்ஜஸும் இல்லை பர்சனல் ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் பிகேவியல் சயின்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது என்னன்னா கஸ்டமர் கூட நாங்கள் டிராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது ஸோ எவ்ரி மந்த் வந்து கன்ஃபார்மாக அவங்க கூட ஒரு கால் இருக்கும் ஸோ அவங்களுக்கு எப்போ என்ன கஷ்டம்னாலும் அந்த டெடிகேட் லைனில் கால் பண்ணி பேசினா அவங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க ஸோ அவங்க த்ரூ அவுட்டை அந்த ஜேர்னி ஒன் இயர் ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறதுக்கு இப்போ லான்ச் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ட்ரிபிள் நைனில் கொடுக்குறாங்க எலிபர்ட் ஆஃபர் வந்து தீபாவளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஸோ தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு வந்து வீட்டாக வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்ருப்போம் தீபாவளிக்கு அப்புறம் வந்து ஃபுல் ஃப்ளெஜாக அந்த ப்ராடக்ட் வந்து எல்லாருக்கும் லைவ் வர வந்துடுவாங்க ஃபைவ் ட்ரிபிள் நை பர் இயர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இயருக்கு உண்டான சார்ஜஸுங்க ஸோ எலி டுவெல் தௌசண்ட் ப்ளான் ப்ளான்டு ஸோ எலிபர்ட் ஆஃபராக ஃபைவ் ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம் அதாவதுங்க இந்த டேட்டா வந்து என்னன்னா நாங்க வந்து உங்களோட டேட்டாவை ஸ்டோர் பண்ண மாட்டோம் உங்களோட இதை வந்து என்னன்னா அல்காரிதம் யூஸ் பண்ணி நாங்க உங்களுக்கு காமிக்க தான் முடியும் உங்களோட டேட்டாவை நாங்க எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியாது சிஸ்டம் என்ன பண்ணா இன்கிரிப்டட் ஃபார்மேட்டா இருக்கும் நம்ம நீங்க யூபிஐ பண்ணும்போது போதும் நீங்க அமௌண்ட் அனுப்பிச்சிருக்கீங்கிறதா தெரியுமே தவிர கூகுள் பே வந்து உங்களோட பேங்க் சரித்திரமே அவங்களுக்கு எல்லாம் தெரியாது அதே மாதிரி நாங்க வந்து சர்வீஸ் ப்ரொவைடர் தான் அந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்டடான ஜோன்ஸ் இருக்கும் பர்சனல் டேட்டாஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் எங்களுக்கு ஷேரே ஆகாது ஸோ உங்களோடது வந்து உங்களுக்கு காமிக்கிறது மட்டும்தான் எங்களது இப்போ ஆரம்பிக்கே வந்து நீங்கள் வந்து என்னென்னா அவங்க பார்க்கணும் அப்படின்னாலும் ஸ்பெஷல் கன்சர்ன் உங்கள்கிட்ட கிட்டே வாங்கினதுக்கு தான் உங்கள் டேட்டாவை பார்க்க முடியும் அந்த கன்சர்ன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இதுக்கு போயிடும் அவ்வளோ ஸோ டேட்டா வந்து எங்கேயும் திஃப்ட் இருக்காது எங்கேயும் உங்களுக்கு வந்து எங்கேயும் ஸ்கேட்டர் ஆகாது டேட்டாவை வச்சு நாங்கள் காசு பார்க்குறது இல்லை அதனால தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம் ஆமாங்க ப்ளே ஸ்டோர் ஆப்பிள் ஸ்டோர் ரெண்டுத்துலையுமே நம்ம ஆப் இருக்குதுங்க ஆப்ரல்ந்தே இருக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரும் இமெயில் ஐடியெலாம் கொடுத்து பர்சன் வந்து நீங்கள் தான் அந்த கேவைசி உங்களை நீங்கள் உண்மையாலே உங்கள் பேரில் தான் அது இருக்குங்கிறதுக்கு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் கேவைசி வெரிஃபிகேஷன் பண்ணணுங்க வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண முடியும் இது எதுவுமே என்னன்னா நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் எதுவுமே அனுப்ப மாட்டீங்க இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எது பண்ணுறீங்கன்னா நாங்கள் நடுவில் சேனல் பார்ட்னராக தான் இருப்போம் எங்க வழியா நீங்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுவீங்க இந்த கேவிசி மற்ற என்டையர் மியூச்சுவல் ஃபண்டை பேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்எஸ்சி நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் விங்கோட விங்க் தான் எங்களை பேக் பண்ணி பண்ணுறோம் ஸோ அவங்களோட சாஃப்ட்வேர்ஸ் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் இன்ஃபோசிஸ் பேக் டு பை என்எஸ்சிஎம்எஃப்ங்க இல்லைங்க இல்லைங்க ஸ்டாக்ஸுக்கு தான் உங்களுக்கு டிமேட் தேவை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் ரெண்டு விதம் இருக்குது டிமேட் இல்லாமலும் பண்ணலாம் நம்ம வந்து நான் டிமேட் தான் பண்ணுறோம் டிமேட்டுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அது நடுவில் நிறையா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது அதெல்லாம் எதுவும் தேவையில்லை இது என்னென்னா எவ்ரி இயர் வந்து நம்ம இது பண்ணலாங்க எவ்ரி வந்து நீங்க புது ஸோ வந்து என்னென்னா நிஜமாலே அது உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்னு உங்க பேர்ல இன்னொருத்தங்க யாராவது இருக்காங்களா உங்க அமௌண்ட் யாருக்கும் போகாம இருக்குங்கிறதுக்காக இது கவர்மெண்ட் என்னென்ன கிரைட்டீரியா வச்சிருக்காங்களோ எல்லாமே அப்படியே தான் ஃபாலோ பண்ணி வருவாங்க நம்மளுக்கு ஸ்பெஷலை எதுவுமே பண்ணுறதில்ல இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உங்களோட இருக்குங்கும் போது உங்களுக்கு வந்து ஸோ டேக்ஸ் சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படியெல்லாம் பண்ணலாம் அது எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் அசிஸ்டன்ஸ் உங்களுக்கு கொடுப்போம் ஸோ நாங்கள் வந்து டேரெக்டாக ஃபைல் பண்ணி தர மாட்டோம் அசிஸ்டன்ஸ் மட்டும்தான் பண்ணுறோம் அப்படிலாம் இல்லைங்க இன்டிவிஜுவல் லிமிட் எதுவுமே கிடையாது யார் வேணால் எவ்வளோ வேணால் இது இன்வெட் பண்ணிக்கலாம் ஐடிவிங் எல்லாமே வந்து பியூரா உங்களுக்கு வந்து டேட்டா வந்து கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கும் உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஸோ அங்கேருந்து வர கால்ஸ் அங்கேருந்து வருங்க நம்ம சைடில் எந்த லிமிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் பண்ணுறது கிடையாதுங்க அதெல்லாம் இது வந்து ஆகாதுங்க இது என்ன உங்கள் இப்போ நீங்கள் எங்கள் பிளாட்ஃபார்ம்னு மட்டும் இல்லை கிட்ட பண்ணிட்டு இருக்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா கோல்ட் அண்ட் சில்வருக்கு நீங்கள் எங்கள் பேக் அண்ட் டீம் தான் ரிலே ஆகணும் இதே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேன் நம்பர் சொல்லிட்டு நீங்கள் லோக்கல் எல்லா டிஸ்டிக்லேயும் ஆஃபீஸ் இருக்கு கேம்ஸ் கேஃப் இன்டெக்னு இருக்கும் நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்கள் பேன் நம்பர் சொன்னீங்கன்னாலே உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம் அங்கேயே நீங்கள் வித்ராவல் போடுறதுனால போட்டுக்கலாம் அடிஷனல் பண்ணுறதுனால அங்கேயே பண்ணிக்கலாம் ஸோ நீங்கள் இட்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து என்னென்னா நீங்கள் எங்கேயுமே இங்கே எதுவும் தப்பு நடக்காது நீங்கள் நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் நம்ம பிளாட்ஃபார்மில் பண்ணியிருக்கணும் சொல்லி அங்கேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அது மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுதா இல்லையாங்கிறதெல்லாம் இல்லை வேற எங்கேயாவது பண்ணியிருந்தீங்கனாலும் நாங்கள் அந்த கேம்ஸ்லேருந்து ஏபிஐ வாங்கி நாங்கள் இங்கேயும் ஷோ பண்ணுவோம் இங்கேயும் பார்த்துக்கலாம் நீங்கள் நம்ம ஆப்லேயே பார்த்துக்கலாம் இருந்து லைவ்ல தான் இருக்குங்க இப்போ வரைக்கும் லைவ்ல தான் இருக்குது இப்போ லைவ்ல தான் இருக்குங்க ஃபோன் ஓ ஒன் தேர்ட்டி டூ யூஸஸ் இருக்காங்க இப்போ பீட்டால நாங்கள் ப்ரோமோஷன் எதுவும் பண்ணல ஸோ இப்போ இமெயில் தான் வந்து ஆக்சுவலாக லான்ச் பண்ணுறோங்க எல்லாமே ஃப்ரீ யூஸர்ஸ் தாங்க இந்த ஃபை ட்ரிப்லைன் ப்ளானுமே உங்களுக்கு இப்போ இல்லைங்க நம்ம தீவாளியிலேந்து தான் நம்மளுக்கு இது பண்ணுவோம் இப்போ அதை விட அதோட ப்ரஷ் அப் தான் இப்போ கொடுக்க போகிறோம் நம்ம என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது சாதாரண சாதாரண மக்களுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசப்படுறவங்களுக்கு நிறைய பேர் நிறைய மித்து நான் யோசிச்சுட்டு தவ என்னா நிறையா இருந்தால் மட்டும்தான் காசு காசு பெருசு பண்ண முடியும் சின்னதாக எதுவும் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படி கிடையவே கிடையாதுங்க நம்ம பிளாட்ஃபார்மில் கோல்டு சில்வர்லாம் பத்து ரூபாலேருந்து இருக்குது மியூச்சுவல் ஃபண்ட் ஹண்ட்ரட் ரூபீஸ்லேருந்து இருக்குது இன்னும் கொஞ்ச நாள் என்னன்னா இப்போ ஒர்க் பண்ணுறாங்க செவி வந்து என்னன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே பத்து ரூபாய்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு ஒர்க் இருக்காங்க ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி வந்து பணத்தை பெருக்கலாம் எப்படி வந்து பணத்தை மிச்சம் பண்ணலாம் இதுதான் நம்ம ஆப்பை ஆன்லைனில் சொல்லணுன்னா இது ரெண்டு தான் பண்ணுதுங்க ரெண்டுமே இருக்குங்க இல்லைங்க நம்ம எதுவும் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் கிடையாதுங்க மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் தான் ஸ்டாக் மார்க்கெட்டோட நம்ம இதில் கிடையாது இன்ட்ராடிக் எதுவும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தாங்க நீங்கள் ஆல்ரெடி பண்ணாத இன்னைக்கு விட்ராவல் போடலாங்க இன்னைக்கு பண்ணது இன்னைக்கே பண்ண முடியாதுங்க அதுக்கு இந்த ஆப்ஷனே கிடையாது அந்த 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 மாதிரி ப்ராடக்ட் நம்ம ஆப்ல கிடையாதுங்க